வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வட்டுவாகல் பாலத்தை புனரமைக்க அனுமதி. முத்தையன்கட்டு இளைஞனின் மரணம் தொடர்பான வழக்கு விசாரணை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஐக்கிய ராச்சியத்துக்கு ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து ஆடை பொருட்களுக்கும் முழுமையாக வரி விலக்கு. தொடரும் தபால் ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு. யாழ் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் நடந்த மோசடி. இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க தாய்லாந்தில் அனுமதி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளுக்கான ஒப்பந்தத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த பாலத்தின் நிர்மாண பணிகளுக்கான ஒப்பந்தத்தை வழங்க போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வட்டுவாகல் பாலம் என அழைக்கப்படும் பரந்தன் கரைச்சி முல்லைத்தீவு ஏ சைபர் முப்பத்தைந்து வீதியின் ஐம்பது கீழ் ஒன்று இலக்க பாலம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நந்திக்கடல் களப்புக்கு குறுக்காக அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இறுதியாக திருத்தப்பட்டுள்ள குறித்த பாலம் தற்போது பாதுகாப்பற்ற நிலையில் காணப்படுகிறது. அதனால் வீதி அபிவிருத்தி அதிகார சபையால் இருவழி பாதையுடன் கூடிய புதிய பாலமாக அதை நிர்மாணிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்காக தேசிய போட்டி விலைமனு கோரல் முறைமையின் அடிப்படையில் விலைமனுக்கள் கோரப்பட்டுள்ளன. முத்தையன்கட்டு இளைஞனின் மரணம் தொடர்பான வழக்கு விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இன்றைய தினம் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் அவை தொடர்பில் வழக்கு முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் மர்மமான முறையில் குளக்கரையில் சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தரின் மரணம் தொடர்பான வழக்கு விசாரணை இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கு தொடர்பாக மூன்று இராணுவத்தினர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்றைய தினமும் சந்தேகத்தின் பேரில் இராணுவம் ஒருவர் ஒட்டுசுட்டான் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் சந்தேக நபர் நால்வரும் இன்று முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருந்தனர். அணிவகுப்புடன் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த வழக்கு விசாரணை ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், முல்லைத்தீவு மாவட்ட சட்டத்தரணிகளான கெங்காதரன், சுபா தனஞ்சயன் மற்றும் ஏனைய சட்டத்தரணி குழுவினர் குறித்த சம்பவத்தோடு தொடர்புடைய இராணுவத்திற்கு பிணை வழங்கக்கூடாது என்று வாதிட்டனர். அதனைத் தொடர்ந்து சந்தேக நபர் நால்வரையும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஒட்டுசுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஐக்கிய ராச்சியத்துக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற அனைத்து ஆடைப் பொருட்களுக்கும் முழுமையாக வரி விலக்கு அளிக்கப்படும் என பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. இதுவரை தெற்காசிய நாடுகளில் இருந்து பெறப்பட்ட மூலப்பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் ஆடைப் பொருட்களுக்கு மட்டுமே இந்த சலுகை கிடைத்தது. மேலும் புதிய சலுகையின் கீழ் எந்த ஒரு நாட்டில் இருந்தும் பெறப்பட்ட மூலப்பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் ஆடைப் பொருட்களை அனுமதிக்க பிரித்தானிய அரசு முடிவு செய்துள்ளது. வளர்ந்து வரும் நாடுகளின் வர்த்தக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இந்த சலுகை இலங்கைக்கு கூடுதல் வர்த்தக நன்மையை வழங்கும் என்று உயர்ஸ்தானிகர் ஆலயம் மேலும் தெரிவித்துள்ளது.
யாழ் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் நடந்துள்ள நிதி மோசடி குறித்து முறைப்பாடு அளித்தும் இதுவரையில் எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படாதமை ஏன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். இன்று நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் பொழுதே அவர் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சிடம் விடயம் தொடர்பில் கேள்வி எழுப்பினார். இதன் பொழுது அவர் வடக்கு மாகாணத்தில் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கும் ஒரேயொரு வைத்தியசாலையாக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை இருப்பதாக தெரிவித்தார். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நிறைவடைந்த போதிலும் தபால் ஊழியர்களின் பணிப்புறக்கணிப்பு தொடரும் என தபால் தொழிற்சங்கங்கள் இன்று பிற்பகல் அறிவித்துள்ளன. ஜனாதிபதியின் பொதுமக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகம் தர்மஸ்ரீ கமகேவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னர் தபால் தொழிற்சங்கங்கள் ஊடகங்களுக்கு இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளன. பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து தபால் தொழிற்சங்கங்கள் நேற்று பிற்பகல் முதல் தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளன. இதன் காரணமாக நாடு முழுவதும் உள்ள அனைத்து தபால் நிலையங்களின் பணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் இ ஜி சி நிரோஷன் தெரிவிக்கையில், உடனடியாக அமைச்சருடன் ஒரு கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த கலந்துரையாடலுக்கு பின்னர் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற பணி புறக்கணிப்பை முடிவுக்கு கொண்டுவர நாங்கள் தயாராக உள்ளோம். அதுவரை தொடர்ச்சியாக இந்த பணி புறக்கணிப்பை தொடர்வதற்கு தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட தேசிய லுத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளரான துசித கல்லோலுவ விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த சமர்ப்பணங்களை பரிசீலித்ததன் பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் இலங்கையில் புதிய செயலில் உள்ள கடன் அட்டைகளின் எண்ணிக்கை பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்காக அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. புதிய அட்டைகள் சேர்க்கப்பட்டதன் மூலம் ஜூன் மாத இறுதியில் நாட்டில் செயலியில் உள்ள கடன் அட்டைகளின் எண்ணிக்கை இரண்டு கோடியே எழுபத்தையாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி நான்காக அதிகரித்துள்ளது. தற்போதைய காலகட்டத்தில் அரசாங்கம் எந்தவொரு நாணய அச்சிடலிலும் ஈடுபடவில்லை என பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்தார். பாராளுமன்றில் இன்று இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்ட பிரதி அமைச்சர் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தினார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் ஒன்று தசம் இரண்டு டிரில்லியன் ரூபாய் அச்சிடப்பட்டுள்ளதாக அமைப்பொன்று தெரிவித்த அறிக்கை வேண்டுமென்று அல்லது அறியாமையால் வெளியிடப்பட்டதென்று அவர் குறிப்பிட்டார். தற்போதைய சூழ்நிலையில் அரசாங்கத்துக்கு நாணயத்தை அச்சிட முடியாது என்றும் அதற்கு சட்டப்பூர்வ அடிப்படை இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கம்பகா மாவட்டத்தில் போதைப்பொருள் மற்றும் குற்ற வலையமைப்புடன் தொடர்புடைய குழுவொன்றின் உறுப்பினர்கள் ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பேரில் நடத்தப்பட்ட சோதனையின் பொழுது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இதன் பொழுது பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாய்லாந்தில் நிலவும் தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய பத்தாயிரம் இலங்கை தொழிலாளர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்க அந்த நாட்டு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. எல்லை மோதலுக்கு பின்னர் கம்போடிய தொழிலாளர்கள் அவர்களுடைய சொந்த நாட்டுக்கு திரும்புவதால் தாய்லாந்தில் தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் தாய்லாந்தில் வயதானவர்களின் தொகை அதிகரிப்பு மற்றும் வீழ்ச்சியடையும் தொழிலாளர் எண்ணிக்கை காரணமாக சுமார் மூன்று மில்லியன் பதிவு செய்யப்பட்ட வெளிநாட்டு தொழிலாளர்களை தாய்லாந்து நம்பியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் தரவுகள் தெரிவிக்கின்றன. பணச்சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை சட்டமூலம் திருத்தங்களுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் இன்று இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இடம்பெற்ற நிலையில் அது நிறைவேற்றப்பட்டுள்ளது. தம்மை கைது செய்யுமாறு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தாக்கல் செய்த மனுவை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் நடத்தப்படும் விசாரணை தொடர்பில் தலைமறைவாகியுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்யுமாறு அண்மையில் பிடியாணை ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது.